வேண்டாம், ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. எனக்கு இந்த காலேஜே வேண்டாம் மாமா, நீ வா வீட்டுக்கு போலாம்.
இப்ப நீ உள்ள வரப்போறியா இல்லையா? வான்னு சொல்றேன்ல,
மாமா
வா வா.
மாமா
யாரு இவனா?
மாமா மாமா இல்ல மாமா,
யாரு இவனா? இவனா?
இல்ல மாமா.
வேற யாரு?
என்ன வேணும்?
மாமா வேண்டாம் மாமா.
இவனா? ஆ?
இல்ல மாமா,
இவங்க யாராவது?
இல்ல மாமா,
ஆ? வேற யாரு? இவன் இல்லையா? ஆ?
இல்ல.
யாரா அவன்?
அவங்களா? அவங்க இல்ல யாரு?
எல்லாருமே தான்.
எல்லாருமே வா.
ஆமா, மெயினா அந்த பந்தை வச்சிருக்கான் பாரு, அவன் தான் என் மேல பல்லிய போட்டான். மாமா மாமா வேண்டாம் மாமா, வீட்டுக்கு போயிடலாம், பிரச்சனை எல்லாம் வேண்டாம் மாமா.
இருதிவியா, நான் பிரச்சனை பண்ண போல, சும்மா போய் பேசிட்டு வந்துடுறேன்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா, வேண்டாம் மாமா.
நான் சொல்றேன்ல, பிரச்சனை பண்ணல, நம்ம பேசிட்டு மட்டும் வரலாம், வா.
டேய் பாருடா இந்த பொண்ணை, நம்மளை அடிக்கிறதுக்கு அடியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கு. என்ன சார் மனசில் பெரிய ஹீரோன்னு நினப்பா? இது காலேஜ், இங்கே எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. பார்த்தா ரவுடி பையன் மாதிரி இருக்க, உன்னெல்லாம் யாரையா உள்ள விட்டது? முதல்ல வெளியே போய் எங்கேருந்து?
தம்பி, இப்படி நான் யாருக்கிட்டையும் பொறுமையா பேசுனதில்ல, அடிச்சிட்டு தான் பேசுவேன். ஆனா நீங்களாம் படிக்கிற பசங்களா இருக்கீங்க, அதனால சும்மா பேசிட்டு மட்டும் போலான்னு பார்த்தா நான் சொல்றத ஒழுங்கா பொறுமையா கேளு. இது திவ்யா, என் மாமா பொண்ணு, நல்லா படிக்கிற பொண்ணு வேற. இங்க படிச்சு வக்கீல் ஆகணும்னு வந்திருக்கா. இவகிட்ட நீங்க தேவையில்லாம பிரச்சனை ஏதோ பண்ணியிருக்கீங்க. இனிமே அப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்க செஞ்சது தப்புன்னு ஒழுங்கா இவகிட்ட மன்னிப்பு கேட்டு ஒதுங்கிருங்க. அட மன்னிப்பு கேளுப்பா.
யோ யார் யா நீ? இங்கே வந்து எங்களையும் மன்னிப்பு கேட்க சொல்கிற? மன்னிப்பு கேட்கலன்னு என்னையா பண்ணுவ? கிளம்பி வந்துட்டான். காலேஜ்னா அப்படி இப்படி தான் இருக்கும். போயா முதல்ல.